காரணங்களோடு சண்டையிட்ட காலம் போய் இப்போதெல்லாம் சண்டையிடுவதற்கு என்றே பல காரணங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகின்றாய். இன்னும் என்னை பிடிக்கவில்லை என்று சொல்ல மட்டும்தான் இல்லை, மற்றும்படி வெறுப்பதற்கான அத்தனை வழிவகைகளையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறாய். உனக்கு தெரியும், நீ இல்லாத அடுத்த நொடியே என் மூச்சுக்காற்று நின்றுவிடும் என்று. இருந்தும் பழிபாவங்கள் வந்து சேரும் என்று சுயநலமாகச் சிந்திக்கின்றாய். வார்த்தைகளால் தினம் தினம் கொல்வதைக் காட்டிலும் உன் நினைவுகளைச் சுமந்து துடிக்கும் இதயத்தை கைகளால் துளையிட்டு வேரோடு பிடுங்கிவிடு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இன்று என்னை குற்றவாளியாக்கி இருக்கலாம். அதுவே உன் இப்படியான மாற்றங்களுக்கு காரணமாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நமக்குள் புரிந்துணர்வு இல்லை என்றால் இனி வாழ்ந்தாவதில் பயனொன்றும் இல்லை. இனி உனக்கு என்னால் எந்த விதமான தொந்தரவும் இருக்கப் போவதில்லை. நீ நிம்மதியாக வாழ்ந்து கொள். காரணம், என் பயணம் நீண்டகால உறக்கத்தோடு தொடரப்போகின்றது.